இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க பாக்யலட்சுமி serial கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு எபிசோடுக்கு மேலே தாண்டி வந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு முடிவு கட்டுற விதமா தற்பொழுது கிளைமேக்ஸ் கிட்ட நெருங்கியிருக்கு. அந்த வகையில தான் தான் செஞ்ச தவறுகளை புரிஞ்சுக்கிட்ட கோபி திருந்தி வாழ்றதுக்கு முயற்சி எடுத்துட்டு வராரு. ஆனா ஈஸ்வரி பேச்சை கேட்டு ராதிகாவை உதாசனப்படுத்திட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாக்யா வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போறாரு. இதனால ராதிகா மற்றும் பாக்யாவோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. அந்த வகையில இன்னும் சில வாரங்கள்ல பாக்யலட்சுமி serial முடிவுக்கு வந்துடும். அதுக்கு பதிலா விஜய் டிவில புத்தம் புது சீரியலை கொண்டு வர போறாங்க. ராம்குமார் இயக்கத்துல ஐஎன்ஆர் துணை அப்படின்ற ஒரு புது நாடகம் வரப்போகுது. இதுல முக்கியமான கதாபாத்திரத்துல கமிட் ஆகி இருக்கிற நடிகை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சன் டிவில எதிர்நீச்சல் serial மூலமா பிரபலமான மதுமிதா அப்படின்ற ஜனனி தான். அவங்க சமீபத்துல எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருந்தது என்னன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலையால எதிர்நீச்சல் ரெண்டாம் பாகத்துல என்னால நடிக்க முடியாம போயிடுச்சு, அதுக்கு பதிலா கூடிய விரைவில் புது சீரியலோட வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி விஜய் டிவி சீரியலுக்கு தற்பொழுது தாவி இருக்காங்க. இவங்களுக்கு ஜோடியா நடிகர் முன்னா அப்படின்ற ஆக்டர் கமிட் ஆகி இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிட்டு வர ஐஎன்ஆர் துணை விஜய் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் டிவில புத்தம் புது சீரியலை கொண்டு வந்து டிஆர்பி ரேட்டிங்ல மாஸ் காட்ட போகுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.